ஹரி ஓம் சிவாய நம. வணக்கம் வணக்கம். யூடியூப் சேனல் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இது பார்த்தீங்கன்னா ஸ்ரீ அகோர வாராகி அஷ்டகர்ம மாந்திரிக புத்தகம். இது ஒரு மலையாள புத்தகம், ஒரு அற்புதமான புத்தகம். நாங்கள் குருமார்கள் குரு மூலியமாக அனைத்து விதமான எந்திரங்கள், மந்திரங்கள், இதில் உபாசனை முறைகள் அனைத்துமே நாங்கள் தெளிவாக கொடுத்துருப்போம். இப்போ எது உபாசனை மந்திரம், உபாசனை மார்க்கம் போனோம்னா 48 நாள் பூஜை செய்து அதனுடைய படையல்கள் என்ன, எந்தெந்த தெய்வங்களுக்கு என்னென்ன படையல்கள் போட வேண்டும் அப்படிங்கிறது அதில் தெளிவாக நம்ம கொடுத்துருப்போம். அதுபோல் உபாசனை எடுக்கக்கூடிய நபர்கள் 48 நாள் கண்டிப்பான முறையில் சபரிமலைக்கு ஒரு எப்படி நம்ம மாலை போட்டு போவோமோ அதுபோல் ஒரு உபாசனை எடுக்கக்கூடிய நபர்கள் 48 நாள் சபரிமலைக்கு போவது போல் ரொம்ப பத்தியமாக இருந்து அந்த உபாசனை மந்திரத்தை படித்து சித்தி செய்து விடலாம். அதுபோல் பிரேக முறைகள் இருக்குது. டைரெக்டாக பிரயோகம் பண்ணணும், ஒரு விஷயத்தை நம்ம வேலை குவிக்காக செய்யணும் அப்படின்னா 1008லும் பவராக வேலை செய்யக்கூடிய மந்திரங்களும் உண்டு. அதே மந்திரம் 10,008 உருவு கொடுத்தாலும் வேலை செய்யக்கூடிய மந்திரமும் உண்டு. அதே 108லேயும் வேலை செய்யக்கூடிய பவர்ஃபுல் மந்திரங்களும் உண்டு. அதுபோல் உங்களுக்கு எந்த விதமான மாந்திரிக சம்பந்தமான புத்தகங்கள் வேண்டும் அப்படின்னு தேவை உள்ள நபர்கள் இந்த யூடியூப் சேனலில் கமெண்டில் பதிவு செய்து நீங்கள் தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். ரொம்ப சிறப்பு அற்புதமான விஷயங்கள் குரு உபதேசத்தோடு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு புத்தகம் இது. மற்ற நபர்களுக்கு இது பார்ப்பதற்கு ஒரு சர்வசாதாரணமாக ஏதோ விளம்பரம் பண்ணுறாங்க, விளம்பரத்துக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு நினைக்கலாம். அதுபோல் இல்லை. இது கண்டிப்பான முறையில் உங்களுக்கு பிடிச்ச சித்தரை நீங்கள் குருவாக வணங்கிவிட்டு ஒரு சங்கல்பம் செய்துவிட்டு நீங்கள் இந்த நாங்கள் கொடுக்கக்கூடிய விஷயத்தை அப்படியே நீங்கள் உபாசனம் செய்தால் அப்படியே உங்களுக்கு அந்த மந்திரம் சித்தியாகிவிடும். 48 நாள் நீங்கள் பூஜை செய்து வந்தால் கண்டிப்பான முறையில் சித்தியாகிவிடும். இதில் அனைத்து தெய்வங்களுடைய உபாசனை மந்திரம் உண்டு. அதுபோல் சந்தேகங்கள் இருப்பினும் நீங்கள் தாராளமாக நமது யூடியூப் சேனலில் பதிவு செய்யலாம். ஃபோன் நம்பர் இருக்கும், ஃபோனில் இருந்து கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோ அற்புதமான விஷயம். மற்ற நபர்களிடம் நீங்கள் குருவிடம் தேடி போனால் நல்ல குரு கிடைப்பது அரிது. நிறைய இடங்களில் போய் பார்த்தீங்கன்னா நிறையா நான் எங்கள் வீட்டுங்கிட்ட நிறையா 50,000 கொடுத்துட்டேன், 1 லட்சம் கொடுத்துட்டேன், ஒன்றும் வேலை செய்யலை அப்படிங்கிறத விஷயந்தான் நம்ம காதில் கேட்டிருக்கோம். அதனால் நிறையா நல்ல குருமார்கள், நிறையா மனிதர்கள் உண்டு. ஆனால் நம்மளுக்கு கிடைப்பது அரிது.
கிடைப்பது வந்து ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்குது. அதுபோல் உபாசனை மாந்திரிக கற்றுக்கணும், எனக்கு இந்த மாந்திரிக சம்மந்தமான விஷயம் எனக்கு தேவை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக நாங்கள் கொடுத்துருக்கக்கூடிய ஃபோன் நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் செய்து நீங்கள் தாராளமாக இதை வாங்கி கொள்ளலாம்.